இனிய காலை வணக்கம். உடுமலை இலக்கிய களம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் தொடங்கி இருக்கிறார்கள். இடையில கூட ஐயா சொல்லிட்டு இருந்தார், இதை மீண்டும் தொடங்குவேனான்னு கூட தெரியாதுன்னு. நான் சொன்னேன் கண்டிப்பாக தொடங்குவீங்க அப்படின்னு. அப்படி தொடங்கி ஒரு இந்த இடைவேளைக்கு அப்புறம் முதல் அமர்வு இது. நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் இந்த அமர்வு தொடரணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆவல். ஏன் அப்படின்னா, செல்லதுரை ஐயா தேர்ந்தெடுக்கிற புத்தகங்கள் அந்த மாதிரி நிறைய அமைப்புகள் தேர்ந்தெடுக்காத, நிறைய பேர் பேசாத புத்தகங்களாக இருக்குது. இன்றைக்கு கூட 2-3 புத்தகங்களுமே, அதாவது 2 புத்தகங்களுமே முக்கியமான புத்தகங்கள் தான். ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, அருணன் ஐயா அவர்களுடைய எத்தனையோ புத்தகங்கள் இருக்குது. அதில் கவலையை வெல்லும் கலை ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரில. அதை செல்லதுரை ஐயாவும் பேச வர்ற சுடர்வெளி அவர்களும் சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த இலக்கிய கூட்டத்திலும் ஒரு வகையான புத்தகங்கள் பேசப்படுறதே இல்லை. அது வந்துட்டு தன்னம்பிக்கை கட்டுரைகள் அல்லது சுய முன்னேற்ற நூல்கள், அந்த மாதிரி. அப்படி ஒரு புத்தகத்தை தான் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, அதை பற்றி அவங்க பேசுவாங்க. ஆனால் அந்த கவலையை வெல்லும் கலைங்கிறது ரொம்ப நல்ல தலைப்பாக இருந்தது. அதை ஒட்டி ஒரு கவிதை சமீபத்தில் வாசித்தது ஞாபகத்துக்கு வந்தது. அந்த கவிதையை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ச. மோகனப்ரியா அவர்களுடைய ஞாபக பெருங்களிறு, அதில் ஒரு கவிதை படித்ததில் படித்ததில் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். துயரமலை. துயரங்களின் மலைகளை சுமந்தபடி சோர்ந்த கண்களோடு நடந்து கொண்டிருந்தேன். எதிரே காற்றில் தன் பிஞ்சு கைகள் நீட்டி இல்லாத அம்பை என் மீது பாய்ச்சி நகர்கிறான் ஒரு பொடியன். அந்த நொடியில் நேரே இதயத்தை கிழிக்கும் சிரிப்பு அம்புகளை சுமந்து சரிகின்றன என் அத்தனை துக்க மலைகளும். அவ்வளோதான். தன்னுடைய துயரத்தை போக்குறதுக்கு சாலையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சிறுவன் சும்மா கையெடுத்து வீசினது காரணமாக இருந்திருக்கு. அப்படி கவலைகளை வெல்வதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கலை இருக்கக்கூடும். அதை இன்றைக்கு அவங்க அறிமுகப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த தலைப்பை ஒட்டி இந்த கவிதை ஞாபகம் வந்ததுனால இதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சேன். இன்னொன்று, ஒரே உரிமை கதையை நான் ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் வாசித்தது. இன்றைக்கு உங்கள் அழைப்புதலில் பார்த்த உடனே எனக்கு விந்தனுடைய கதைகளை பற்றி யாரோ முகநூலில் ஒரு குறிப்பு எழுதி இருந்தது ஞாபகம் வந்து அந்த கதையை மறுபடியும் தேடி எடுத்து வாசித்தேன். 50களில் வெளியான கதை அது. 1950ல் தான் அது புத்தகமாக்கப்பட்டது. 50க்கு முன்னாலேயே அது கல்கியில் வெளியான ஒரு கதை. அது இன்னைக்கு பவித்ரா எப்படி பேசுவாங்க அப்படின்னு நினச்சி ஆர்வமாக வந்திருந்து அவங்க இன்னைக்கு வரலைங்கிறது வருத்தமாக இருக்குது. வருவாங்களா, பேசுவாங்களா? சிறப்பு. அப்போ அந்த கதையுமே வந்துட்டு எப்போவோ 50ல் எழுதப்பட்ட கதையாக இருந்தால் இன்றைக்கும் நம்ம மனதை சுருக்குன்னு குத்துற தைக்கிற, அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மாறாத ஒன்றை பற்றி பேசுகிற ஒரு கதையாக அந்த கதை இருக்குது. பவித்ரா வருவாங்கன்னா அவங்க வாயிலேயே அந்த கதையையும் கேட்கலாம். படித்ததில் படித்ததில் வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.